கோவை மாவட்ட டாஸ்மார்க் ஊழியர்கள் சம்மேளனம் சார்பில் சிஐடியு தொழிற்சங்கம் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். கோவை டாஸ்மார்க் அலுவலகமான பீளமேட்டில் மண்டல அலுவலகத்தில் சிஐடியு டாஸ்மார்க் ஊழியர்கள் சம்மேளனம் சார்பில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் ஜான் அந்தோணிசாமி சிஐடியு அவர் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரதத்தில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். டாஸ்மார்க் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்திடவும் ஓய்வு வயது 60ஆக அமல்படுத்த கோரியும் 23 வருடங்களாக வேலை செய்து வரும் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை கைவிட வேண்டும், இஎஸ்ஐ மருத்துவ திட்டம் அமல்படுத்த வேண்டும், 8 மணி நேர வேலை என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரதம் இருந்தனர். இதில் சரவணன் ஏஐடியுசி, ஜீவா டிடிபிடிஎஸ், மருதமுத்து மேற்பார்வையாளர் மற்றும் செல்வராஜ் விற்பனையாளர் நலச்சங்கம் மற்றும் பொருளாளர்கள் செந்தில்குமார், ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டனர்.
டாஸ்மாக் தொழிற்சங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பாக மாநிலம் தழுவிய மண்டல உண்ணாவிரதத்தினுடைய பிரதான கோரிக்கை என்பது ஒன்னே ஒண்ணுதான். திமுக கடந்த தேர்தல் அறிக்கை 153இல் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை செய்தவர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று சொன்னார்கள். அந்த வாக்குறுதியை நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவித்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த உண்ணாவிரதம் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தற்போது நீதிமன்ற உத்தரவு என்ற பெயரில் காலிப்பாட்டல் திட்டத்தை டாஸ்மாக் ஊழியர்கள் தலையில் திணித்து அதை பெரும் பணிச்சுமையாக மாற்றியுள்ளதை மாற்று முகமையின் மூலம் அந்த திட்டத்தை நிறைவேற்றி அறிவிக்க வேண்டும். காலிப்பாட்டல் திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். டாஸ்மாக் நிறுவனத்திலே டாஸ்மாக் ஊழியர்களை கொண்டு அதை அமல்படுத்தக்கூடாது என்றுதான் ஒட்டுமொத்த டாஸ்மாக் தொழிற்சங்க கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக, போராட்ட குழு சார்பாக, ஒருங்கிணைப்பு குழு சார்பாக இந்த நேரத்திலே மாண்புமிகு முதல்வர் அவருக்கு கவனத்தோடு நாங்கள் இந்த சட்டமன்ற கூட்டத்தில் இது போன்ற அறிவிப்புகள் எல்லாம் எங்களுக்கு அறிவித்து நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த உண்ணாவிரதத்தின் வாயிலாக கோரிக்கை வைக்கின்றோம். அதெல்லாம் அதுக்கு வந்துருச்சு.
போராட்டம் பிசினஸ் பேப்பர்ல வரணும். போக்குவரத்து தொழிலாளி போராட்டம் பஸ் எல்லாம் ஓடுச்சுன்னு சொல்லணும். அந்த டிராக்டர் ஓட்டுறாங்க இருக்கு, மணல் வண்டி ஓட்டுறாங்க இருக்கு, லாரி ஓட்டுறாங்க இருக்கு. அவன் வண்டி ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்றானா, சாதாரண லைசன்ஸ் வச்சுட்டு கூப்பிடல, பேச்சுவார்த்தை கூப்பிட்டு நீ இப்ப இந்த கோரிக்கை நிறைவேற்றி தரேன்னு சொல்லியிருந்தா ஒத்துக்கிட்டு நான் வாபஸ் வாங்கியிருப்பேன். நீ பேச்சுவார்த்தை கூப்பிடலாம், நான் ஸ்ட்ரைக் பண்ணுவேன், என் மேல எந்த ஆக்ஷன் எடுக்கக்கூடாது, வேலை நிலையத்தில் கலந்து கொண்டால் அவர்களை பழிவாங்கக்கூடாது, எந்த சஸ்பெண்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு 2010ல உத்தரவு வந்தது. அதன் அடிப்படையில் எனக்கு ஸ்ட்ரைக் நடந்தா எனக்கு திறந்து வச்சிருந்தாங்கன்னா, முறையான ஸ்ட்ரைக் நோட்டீஸ் கொடுக்காம திறந்து வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஊழியர்களுக்கு வந்து கண்டிப்பா பாதிப்பு வரும். 2010ஆம் வருஷம் சிஐடி வந்து ஸ்ட்ரைக் பண்றப்போ அப்ப என்ன பண்ணோம்னா தப்பான சிந்தனையை உருவாக்கி கையடிச்சா தான் போராட்டம் நினைக்கிறாங்க. 2010 ஆகஸ்ட் 10ஆம் தேதி ஸ்ட்ரைக் பண்றப்போ விருதுநகர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து கடை திறந்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கடை திறந்து வியாபாரம் பண்ணார். முன்ன சாதாரண முடிச்சு போய் கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாத்தையும் நீட்டா சாவி கொடுத்து போட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க, பேங்க் போக மாட்டாங்க. அதே போலதான் நம்முடைய ஊழியர்களும் நம்முடைய கடையை பூட்டி சாவி கையில் போட்டு வேலைக்கார மாதிரி சொல்லிட்டு வந்துட வேண்டியதான். இப்ப வந்து ஒரு மாவட்டத்தில்.